Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காளான் பக்கோடா எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். காளானை வந்து நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்படி பொடியாக அரிஞ்சிடுச்சு. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பச்சரிசி மாவு, கான் மாவு, ப்ளஸ் சிக்கன் பொடி, சிக்கன் 65 பொடி, ப்ளஸ் கடலை மாவு. இது எல்லாமே நம்ம எடுத்து வச்சுப்போம். அப்புறம் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் லைட்டாக உப்பு. இந்த பொடியிலே வந்து உப்பு இருக்கும், அதனால் பார்த்து போட்டால் போதும். ஃபஸ்ட்டு ஒரு 50 கிராம் கடலை மாவு, டீ கூட கொஞ்சம் போடணுன்னா போட்டுக்கலாம். நான் 2 கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். ப்ளஸ் கான் மாவு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். பச்சரிசி மாவும் அதே மாதிரி ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துப்போம். இது எல்லாமே பைண்டிங் ஆகிறது தான், கொஞ்சம் மொறுமொறுப்பாகவும் இருக்கும் பச்சரிசி மாவு போட்டால். வேணுன்னா உப்பு வந்து லைட்டாக போட்டுப்போம். இப்போ கொஞ்சமாக சிக்கன் பொடி எடுத்து அதோட போட்டுக்குவோம். சிக்கன் 65 பொடி ஆச்சி ஃப்ளேவருக்கு போட்டுக்குவோம். போட்டு ஒரு அரை லெமன் அதை எடுத்து இதோட பிழிஞ்சிட்டு லைட்டாக தண்ணி விட்டு பிசைஞ்சால் போதும். ரொம்ப தண்ணி விட்டால் போண்டா மாதிரி ஆயிரும். இப்போ லைட்டாக தண்ணி விட்டு பிசை, தேவையான அளவு தண்ணி லைட்டாக தெளித்தா போதும். இப்போ பிசைஞ்சு காமிக்க எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நான் அதுலேயே ஈரம் இருக்கும் கழுவி வச்சதுனால காளானை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுப்போம். பாருங்கள் எப்படி பிசைஞ்சிருக்கேன்ட்டு. இப்போ உத்து போடுற மாதிரி இப்படி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெயை வந்து சூடு பண்ணிப்போம். இப்போ பிசைஞ்சு வச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக அதோட போடுவோம். எண்ணெய் இன்னும் சூடாகலை, சூடான பிறகு போடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் வந்து நல்லா காய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒன்றே ஒன்று போட்டு பார்ப்போம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இதுலேருந்து அப்படியே ஊற்று ஊற்று போட்டுப்போம் பக்கோடா மாதிரி. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். புளிப்புக்கு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் விட்டுப்போம். இது ஏற்கனவே விட்டுருக்கேன். தேவைப்பட்டால் கொஞ்சம் எடுத்த பிறகும் அதை மேலே புழிஞ்சி சாப்பிட்லாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வேகுதுன்னு. கொஞ்சம் மேலே எலும்பி வரட்டும், அது ஒன்றோட ஒன்று சேர்ந்துடும். கொஞ்சம் அப்படி லைட்டாக பெரட்டி கொடுத்து கொஞ்சம் வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செவக்க வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக எடுத்துக்கோங்க. தட்டில் மாற்றிப்போம். இதில் ஒரு ஷீட்டு போட்டும் நம்ம வைக்கலாம், எண்ணெய் உரியிறது. பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு.
அப்பா தனியாக வந்துருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு சுவையான காளான் பக்கோடா. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you. Happy cooking.